வணக்கம். முக்கிய செய்திகள். தமிழ்நாட்டில் 15 தாசில்தார்கள் ஒரே நேரத்தில் கடத்தல். சிறப்பு காவல் படை அமைக்க முதல்வர் உத்தரவு. மத்திய பாதுகாப்பு அமைச்சர் சென்னை வருகை. தமிழ்நாட்டில் இன்று அதிகாலை 1 மணி அளவில் 15 தாசில்தார்கள் தனித்தனியே கடத்தப்பட்டார்கள். வெவ்வேறு ஊர்களில் ஒரே நேரத்தில் நடைபெற்ற இந்த கடத்தல் சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த கடத்தலுக்கான நோக்கம் இன்னும் அறியப்படவில்லை. கடத்தப்பட்ட அதிகாலை 1 மணியிலிருந்து தமிழக காவல்துறை முடுக்கிவிடப்பட்டுள்ளது. எனினும் இந்த சம்பவத்தின் தொடர்பாக இதுவரை எவரும் கைது செய்யப்படவில்லை.
ஆல் இந்தியா ரேடியோவின் மாநில செய்தி அறிக்கை. தமிழகத்தில் நடைபெற்ற இந்த கடத்தல் சம்பவத்திற்கு பாரத பிரதமர் தம்முடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். இன்று கேரளாவுக்கு வருகை தந்த பிரதமர் அங்கிருந்து இந்த தகவலை வெளியிட்டார்.
மேலும் இதை பற்றி தமிழக கூடுதல் போலீஸ் கமிஷனர் திரு சண்முக பாண்டியன் கூறும்போது,
காவல்துறை மிகவும் சிறப்பான முறையில் இயங்கிட்டு இருக்கு. இந்த சம்பவத்துக்கு மூல காரணம் யாருங்கிறத இன்னும் 24 மணி நேரத்தில் கண்டுபிடித்து அவங்களை கைது செய்வோம். இது காவல்துறையினருக்கு விடப்பட்ட சவால்.
கரூர் தாசில்தார் திரு முரளிதரன் வயது 53, வந்தவாசி தாசில்தார் திரு சதாசிவம் வயது 39, திண்டுக்கல் தாசில்தார் திரு முருகேசன் வயது 43, ஆத்தூர் தாசில்தார் திரு சுப்பிரமணி வயது 47, நாமகிரிப்பேட்டை தாசில்தார் திரு ஐயா கண்ணு வயது 52, அருப்புக்கோட்டை தாசில்தார் திரு சச்சிதானந்தன் வயது 43. இந்த கடத்தல் சம்பவம் விடியற்காலை 1 மணி அளவில் ஒரே நேரத்தில் நடந்திருப்பதால் இவை அனைத்தும் ஏதாவது ஒரு தீவிரவாத இயக்கத்தின் நீண்டகால திட்டமாக இருக்கும் என்று போலீசார் கருதுகிறார்கள். விளம்பர இடைவேளைக்கு பிறகு செய்திகள்.
Please, one by one.
Sir, 15 தாசில்தாருங்க கடத்தப்பட்ட 3 நாளாவது. ஒரு முதல்வரா நீங்க என்ன ஆக்ஷன் எடுத்திருக்கீங்க?
சிறப்பு காவல் படை அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கடத்தலுக்கு இன்னும் எந்த இயக்கமும் பொறுப்பேற்கவில்லை. அவர்களது கோரிக்கையை கேட்டு பேச்சுவார்த்தை நடத்த அரசு தயாராக இருக்கிறது.
சார், ஒரு குட் நியூஸ்.
என்ன, கடத்தது யாருன்னு தெரிஞ்சு போச்சா?
இல்ல சார், கடத்தப்பட்ட தாசில்தார்ஸ் அத்தனை பேரும் அந்தந்த ஊர்லயே ரிலீஸ் ஆயிட்டு இருக்காங்க.
அப்படியா? எப்போ?
இப்பதான் சார் கமிஷன் ஆபீஸ்ல இருந்து மெசேஜ் வந்தது.
அப்பா, 3 நாளா பயங்கர டென்ஷன். கமிஷனருக்கு ஃபோன் பண்ணு.
Yes sir.
சிஎம் ரொம்ப ஹாப்பியா இருக்கார், உங்ககிட்ட பேசணுங்கிறார். வாட்? அப்படியா? ம், சரி, மறுபடியும் ஃபோன் பண்ணுங்க. சார், கடத்தப்பட்ட 15 தாசில்தார்ல 14 பேர் தான் ரிலீஸ் ஆயிருக்காங்களாம். ஒருத்தரோட நிலைமை என்னன்னே தெரியல. கமிஷனர் அங்கதான் போயிட்டு இருக்காராம்.
வணக்கம் சார்.
யோ, 3 மணி நேரமா ஒரு டெட் பாடி தொங்கிட்டு இருக்கு. இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்களா?
சார், அவர் தாசில்தார்னு இப்பதான் சார் தெரிஞ்சது. உடனே உங்களுக்கு தகவல் அனுப்பணும்.
முதல்ல பாடியா இருக்க ஏற்பாடு பண்ணுங்கய்யா.
Yes sir. Sir, tahsildar dead பாடியோட இந்த ஃபைல்ஸும் கேசட் இருந்தது.
ACF.
காவல்துறையினருக்கு வணக்கம். திடீர்னு 15 தாசில்தாருங்க காணாம போனது, அதுல 14 பேர் ரிலீஸ் ஆகி ஒருத்தர் மட்டும் கொலை செய்யப்பட்டது, இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்க. அரசு இயந்திரம் பழுது பார்க்கப்படணும். தப்பு செஞ்சா தண்டனை கிடைக்குங்கிற பயம் ஒவ்வொரு அதிகாரிக்கும் வரணும். லஞ்சம் இல்லாம இந்த நாட்டை நாம பார்க்கணுங்கிறதுக்காக தான் இந்த ஆரம்பம். தமிழ்நாட்டில் மொத்தம் 206 தாசில்தாருங்க இருக்காங்க. இதுல சம்பளத்துக்கு வேலை செய்யாம தினம் தினம் மக்கள் ரத்தத்தை உறிஞ்சுற தாசில்தாருங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்க சொத்து மதிப்புல முதல் 15 பேர் தான் நாங்க கடத்தணும். அந்த 15 பேர்ல அதிகமா லஞ்சம் வாங்கி முதலாவதா வந்த தாசில்தார் சாம்பமூர்த்தி தான் கொலை செய்யப்பட்டவர். அவங்க எல்லாருடைய சொத்து மதிப்பு, அதற்கான ஆதாரம் எல்லாமே இந்த ஃபைல்ல இருக்கு. இதே மாதிரி இனி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லயும் அதிகமா லஞ்சம் வாங்கின முதல் 15 பேர் கடத்தப்படுவாங்க. அதுல நம்பர் 1 வர நபர் கொலை செய்யப்படுவார். தாலுகா ஆபீஸ்ல ஆரம்பிச்ச இந்த சீர்திருத்தம் இனி ஒவ்வொரு அரசு துறையிலும் தொடரும்.
அது எப்படி அதிகமா லஞ்சம் வாங்குற நம்பர் 1 மட்டும் கொள்றதுனால மத்தவன் எப்படி பயப்படுவான்?
அதுலடா, இப்போ ஓட்ட பந்தயத்துல நம்பர் 1 வருவன கொன்னுடுவோன்னு சொன்னா என்ன ஆகும்? அவன் பின்னாடி இவன் வருவான், இவன் பின்னாடி அவன் வருவான். இப்படியே ஒருத்தன் பின்னாடி ஒருத்தன் ரிவர்ஸ்ல போய் ஆரம்பிச்ச கோட்ல நிப்பானுங்க. அதான் பிளான்.
ஒரே டிபார்ட்மெண்ட்ல இருக்க 15 பேரை கடத்திட்டு போய் அதுல நம்பர் 1 மட்டும் கொலை பண்றாங்க. அப்ப எதுக்காக மிச்சம் இருக்கிற 14 பேரை கடத்தணும்? 3 நாள் வச்சிருந்து ரிலீஸ் பண்ணணும்.
டேய், கொலை செய்யப்பட்டவனுக்கு கூட ஒரு நிமிஷம் தான்டா தண்டனை. இது 4 நாள் கழிச்சு நமக்கே மறந்து போயிடும். ஆனா வெளியே வந்த 14 பேருக்கும் அவன் சாவர வரைக்கும் எவனா சொல்லி காட்டுக்கிட்டே இருப்பான்டா. இது மட்டும் இல்ல, அவனை பாக்குற மத்தவனுக்கும் பயம் வந்துகிட்டே இருக்கும்.
இதுல என்ன பிரச்சனைனா, கன்னியாகுமரியில இருக்கிற ஆபீசர் எவ்வளவு லஞ்சம் வாங்குறான்னு கடலூர்காரனுக்கு தெரியாது, கடலூர்காரன் எவ்வளவு லஞ்சம் வாங்குறான்னு விருதுநகர்காரனுக்கு தெரியாது. நம்மளை விட கம்மியா வாங்கி நாம நம்பர் 1 ஆடுவோம்னு பயந்து போட்டி போட்டுட்டு குறைச்சே ஆகணும்.
யாருக்கிட்ட இருந்து பணம் வாங்கினாங்க, எத்தனை மணிக்கு வாங்கினாங்க, வாங்கின பணத்துல எங்க எங்க சொத்தை வாங்கி போட்டிருக்காங்க, உயிலோட ஜெராக்ஸ், எல்லா ஆதாரமும் கரெக்டா இருக்க. ஒவ்வொரு ஊர்ல இருந்து வர தகவலும் இதை உறுதிப்படுத்துதே.
இவ்வளவு ஆதாரங்களையும் கலெக்ட் பண்ண வெளியில இருக்கிற ஆளால முடியாது. நிச்சயம் அந்த ஆபீஸ்லயே ஒர்க் பண்ற ஒரு ஆள் தான் பண்ணிருக்கணும். அந்த ஆபீஸ்லயே ஒர்க் பண்ணிக்கிட்டு இவ்வளவு ஆதாரத்தை கலெக்ட் பண்ணிருக்கணும்.
எஸ், கடத்தப்பட்ட 15 தாசில்தார் ஆபீஸ்லயும் ஒவ்வொருத்தர் வேலை பார்க்கறாங்க. அப்படின்னா இத பண்ணது 15 பேர் கொண்ட ஒரு team.
Excuse me sir. Sir, நீங்க நினைக்கிற மாதிரி இது 15 பேர் கொண்ட டீம் கிடையாது. தமிழ்நாடு ஃபுல்லா மொத்தம் 206 தாசில்தாருங்க இருக்காங்க. அந்த 206 பேர்ல இருந்து தான் 15 பேர் செலக்ட் பண்ணிருக்காங்க. சோ இந்த 15 ஆபீஸ் மாத்திரம் இல்ல, இன்னும் கடத்தப்படாத 191 ஆபீஸ்லயும் இந்த மாதிரி ஒவ்வொருத்தர் இருந்தாகணும். இதை விட சீரியஸான விஷயம், இது ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லயும் தொடரும் அப்படின்னு கேசட்ல சொல்லியிருக்காங்க. சோ இந்த 206 பேர் மட்டும் இல்ல, தமிழ்நாடு ஃபுல்லா ஒவ்வொரு கவர்மெண்ட் ஆபீஸ்ல ஒவ்வொருத்தரா வேலை பார்த்துக்கிட்டு அங்க நடக்கிற எல்லா விஷயத்தையும் யாரோ ஒருத்தருக்கு ரிப்போர்ட் அனுப்பிக்கிட்டே இருக்காங்க.
இது எப்படி சாத்தியமாகும்?
15 தாசில்தார் பத்தியும் துல்லியமா விவரம் சேகரிச்சு கடத்துறது சாத்தியம்னா இதுவும் சாத்தியம் தான். இந்த பிளான் திங்கட்கிழமை முடிவு பண்ணி வெள்ளிக்கிழமை பண்ணதில்லை சார். பல வருஷமா திட்டம் போட்டு பண்ண பிளான். இதுக்கெல்லாம் காரணமான சாதாரண ஆளா இருக்க முடியாது சார். ஒரு தீவிரவாத இயக்கம் கூட காட்டுக்குள்ள இருந்த மறைஞ்சு அடுத்த நாட்டில் இருந்தா எங்கிட்டு இருக்காங்க. இவங்க அப்படி இல்லை, மக்களோட மக்களை கலந்துருக்காங்க. ஒரு தனி மனுஷனால எப்படி ஒவ்வொரு ஆபீஸ்லயும் இப்படி ஒருத்தர் பிடிக்க முடியும்? இவங்க எல்லாம் வெறும் கிளைகள் தான். அவங்க வேற எங்க இருக்கு? அது யார்? அவனோட அடுத்த குறி என்ன?
Uncle, can I have another sandwich? Thank you.
Uncle, இன்னைக்கு டிஃபன் சூப்பரா இருக்கு.
अंकल, मैंने पहले ही दो रोटी खा ली है। अब मैं और खाऊंगा तो स्कूल में मेरा पेट दर्द होगा।
இவர் கூறுகிறார், சப்பாத்தி நன்றாக இருந்ததாலும் ஏற்கனவே 2 சப்பாத்திகள் சாப்பிட்டுட்டாராம், அதனால் மூன்றாம் சப்பாத்தி தன்னால் சாப்பிட முடியாது என்று கூறுகிறார்.
என்ன வெள்ளைக்கார பொண்ணு வருது?
Who are you? What the heck are you doing on my doorstep? Come on, speak up.
சாரிங்க, நான் நாடு மாறி வீடு மாறி வந்துட்டேங்க.
Stupid.
Excuse me, professor Ramana sir வீடு எதுங்க?
முண்டம் அவர் வீட்லயே இருந்துகிட்டு வெளியில இருக்கிற என்னைய கேக்குறியா?
இன்னைக்கு இங்கிலீஷ்ல பின்னிட வேண்டியதுதான்.
कौन हो आप? आपको क्या चाहिए? बेल बजा के जवाब नहीं दे रहे, आपके पागल हो, पागल।
என்ன ஒண்ணுமே புரிய மாட்டேன். சார் சார், நீ என்னம்மா மலையாளமா கன்னடமா?
உங்களுக்கு என்ன வேணும்?
அப்பா தப்பிச்சண்டா. புறப்படுற சார் ரமணா சாரை பார்க்கணும்.
அங்கிள், உங்களை பார்க்க யாரோ வந்திருக்காங்க.
ஆள் எப்படிமா இருக்காரு?
புலி மூட்டை மாதிரி இருக்காரு.
உள்ள வர சொல்லுமா.
Come.
Good morning sir. Principal record ரோட்ல கை தோண சொன்னார். நாலு நாலு விதமா இருக்கு. இது நம்ம நாடு, இது வெளிநாடு. ஒண்ணுமே புரியல, விதவிதமா இருக்கு வீட்டுல. சார் சின்ன டவுட். ஒரு இங்கிலீஷ் குழந்தை, ஒரு ஹிந்தி குழந்தை, ரெண்டு தமிழ் குழந்தை. அந்த நாலு குழந்தையும் உங்களை அங்கிள் கூப்பிடுறாங்களே, யார் சார் இவங்க?
அவசியம் தெரிஞ்சுக்கணுமா?
ஒரு ஜென்ரல் நாலேஜ் வளர்த்துக்கு தான் சார் கேக்குறேன்.
போடா, போய் வேலையை பாரு.
இங்க பார், ஒழுங்கா காலேஜ மூடிட்டு வீட்டுக்கு போங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
ஒர்க்கிங் டைம்ல வந்து தொந்தரவு பண்றீங்களே, நாங்க சொல்றது கேளுங்க ப்ளீஸ். தயவு செஞ்சு வெளியில போயிடுங்க.
திருப்பி திருப்பி சொன்னதே சொல்லி இருக்கையா. எங்க ஏரியா எம்எல்ஏவை போலீஸ்காரங்க புடிச்சு போட்டானுங்க, ஆனால் தான் காலேஜை மூட சொல்றான். ஒயின் ஷாப்பை மூட்டாங்க தெரியுமா? இன்னமும் சொல்ற, ஒழுங்கா மூட்டு போய.
ப்ளீஸ் சார், இன்னைக்கு யூனிவர்சிட்டி எக்ஸாம் இருக்கு. நேஷனல் காலேஜ் எஜுகேஷன் பத்தி
அதெல்லாம் விடு. இன்னைக்கு மூட்டை நாத்தியமான தந்துக்கு போ.
இது என்ன மளிகை கடை நினைச்சீங்களா? College sir.
இன்னைக்கு லீவ், அவள் தான். புள்ளைங்களா, நீங்க படிச்சு கீச்சது போதும், எல்லாரும் வீட்டுக்கு போங்க. இன்னைக்கு ஸ்கூல் லீவு, எல்லாரும் போங்க போங்க போங்க.
போங்க போங்க. போடா போடா போடா, என்ன பாக்குற? போடா.
காலேஜுக்குள்ள போட்டு ஏன் ரவுடித்தனம் பண்றீங்க?
ஏய், உனக்கு என்ன வந்தது? உனக்கு என்ன வந்ததுங்கிற சொல்றாங்களே, போயிட்டே இரு. அவள்தான் சும்மா வந்துட்டா ஆட்டிக்கிட்டு. ஏய், என்ன மறுகிற? ஓ விட்டா அவள்தான் கொஞ்சம் பாரு.
காலேஜுக்குள்ள போலீஸே வரக்கூடாது, பொறுக்கிங்க வந்திருக்கீங்க. இருந்தாலும் நான் ஏன் பேசிக்கிட்டு இருக்கேன் தெரியுமா? இன்னைக்கு எக்ஸாம், ஒரு செகண்ட் கூட உங்களால எக்ஸாம் லேட் ஆகக்கூடாது. வெளியே போ.
ஏய், என்ன என்ன பாட நடத்துறியா? வெளியே போல என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ?
டேய் தள்ளுடா தள்ளுடா, காத்துடுடா காத்துடுடா சொல்றேன்ல. டேய் என்ன ஆச்சு?
Lights on.
இப்போ நம்ம பார்த்த ஸ்லைட்ஸ் எல்லாம் 1947க்கு அப்புறம் நடந்த பெரிய ஹைஜாக் கிட்னாப்பிங் பத்தினது. இது எல்லாத்தையும் விட நம்ம கேஸ் ரொம்ப காம்ப்ளிகேட்டடா இருக்கு. ஏன்னா இதுல ஒரு கோரிக்கையும் இல்லை, நிபந்தனையும் இல்லை. 15 பேர் கடத்தல், ஒருத்தர் கொலை. ரிலீஸ் ஆன 14 பேருக்கும் அந்த கடத்தல்காரங்க பத்தி ஒண்ணுமே தெரியல. ஏன்னா 3 நாள் அவங்க இருட்டறைக்குள்ள அடிச்சு வச்சிருக்காங்க. கடத்தல் நடந்த இடத்துல இருந்து 10 கிலோமீட்டருக்கு மேல அவங்க போகல. இது எல்லாத்தையும் விட இந்த விஷயம் மறுபடியும் தொடரும்னு வேற சொல்றாங்க. அது எங்கே எப்போன்னு ஒண்ணுமே தெரியல. ஒவ்வொரு நிமிஷமும் என்ன பேட் நியூஸ் வருமோன்னு டென்ஷனா இருக்கு.
ஒரு ஆபீஸ்ல 87 பேர் வேலை செய்யறாங்கன்னு வச்சுக்குவோம். அதுல ஒருத்தன் மட்டும் பாக்கி எல்லாரோட ஆக்டிவிட்டிஸையும் நோட் பண்ணி யாருக்கோ ரிப்போர்ட் பண்றான். அந்த ஒரு ஆள் யாருன்னு நாம கண்டுபிடிச்சிட்டா அவ மூலியமா டோட்டல் நெட்வொர்க்கிங் கண்டுபிடிச்சிடலாம் சார்.
அதை கண்டுபிடிக்கிறது தானே பிரச்சனையே. பிக் பாக்கெட் கேஸ் மாதிரி அடிச்சு விசாரிக்க முடியாது. எல்லாரும் ஆபீசர்ஸ், பொறுப்பில் இருக்கிறவங்க.
அவங்க யாருன்னு கண்டுபிடிக்க உங்களுக்கு ஏதாவது ஐடியா தோணுதா? நீ எதுக்காக கை தூக்குற?
இல்ல சார், ஏதாவது ஐடியா தோணுதான்னு கேட்டீங்களே
டேங்க் ஃபில்அப் பண்ணிட்டியா?
சார்.
ஜீப் டேங்க் ஃபில்அப் பண்ணியான்னு கேட்டேன்.
டேங்க் ஃபில்அப் பண்ணிட்டேன் சார்.
4 வீல் ஏர் செக் பண்ணியா?
பண்ணிட்டேன் சார்.
அப்படி நான் வண்டி எடுத்துன்னு போய் நிழல்ல விடு.
நேரில் தான் சார் இருக்கு.
அப்ப நீ கொஞ்சம் வெளியில ஏறு, நாங்க டிஸ்கஸ் பண்ணணும்.
இல்ல சார், இந்த கேஸ்ல ஒரு
ஏய் லுக் here, நீ ஒரு கான்ஸ்டேபிள், எங்களுக்கு அட்வைஸ் பண்ணி ரூட் சொல்ற வேலை வச்சுக்காத. போகணும்னு சொன்னா போகணும், அவ்வளவுதான். அவுட்.
நான் அன்னைக்கே சொல்லணும்னு நினைச்சேன் சார், இவனுக்கு வாய் கொஞ்சம் ஜாஸ்தி.
டேய், நீ அவங்களுக்கு ஜீப் ஓட்டுற கான்ஸ்டபிள், உனக்கே இந்த வேலை?
என்னடா, எங்க அப்பா ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர். எங்க தாத்தா வெள்ளைக்காரங்களுக்கு போலீஸா இருந்திருக்காரு. நான் எஸ்ஐக்கு மெரிட்ல பாஸ் பண்ணியிருக்கேன். பணம் கொடுக்க முடியாத ஒரே காரணத்துக்காக நான் கான்ஸ்டபிளா இருக்கேன். இந்த கேஸை எப்படியாவது கண்டுபிடிச்சு ப்ரொமோஷன் வாங்கலாம் பாக்குறேன். நீ கூட இப்படி கேலி பண்றேன்.
சரி சரி, கிண்டல் பண்ணல. இந்த பார், 87 பேர் வேலை பார்க்குற ஒரு ஆபீஸ்ல அந்த ஒருத்தனை மட்டும் கண்டுபிடிக்கிற உன் ஐடியாவை என்கிட்ட சொல்லு, நான் கேட்கறேன்.
சொல்றேன் கேட்டுக்கோ. ஒரு ஆபீஸ்ல வேலை பார்த்துக்கிட்டு அங்க லஞ்சம் வாங்குற எல்லாரையும் ஒருத்தன் காட்டி கொடுக்குறான்னா அவன் யாரா இருக்க முடியும்? நிச்சயமா லஞ்சமே வாங்காத ஒருத்தனா தானே இருக்க முடியும். சோ ஒரு ஆபீஸ்ல லஞ்சம் வாங்காத ஒருத்தனை கண்டுபிடிக்கிறது சுலபம்.
டேய், கண்டிப்பா உனக்கு ப்ரமோஷன் கிடைக்கும்டா.
மெடிக்கல் லீவ் லெட்டர் போக போறேன். வந்தவாசி, கரூர், அந்த 87 பேரை பத்தி தெரு தெருவா வீடு வீடா விசாரிக்க போறேன். அவன் யாருன்னு பிடிச்சி காட்டுறேன்.
மேடம், நீங்கெல்லாம் யாரு?
I am Devaki, சமூக சேவகி.
ஏய், இவங்க பேரு சேவகி, சமூக கேசவியாண்டா.
ஹலோ, தேவகி சமூக சேவகி. ஓகே,
என்ன பண்றீங்க மேல?
ஆபாச சுவரொட்டிய அழிச்சுக்கிட்டு இருக்கோம். எஸ் சார், 1 வீக்கா இந்த போஸ்டர் இங்க இருக்கே, இதை அழிக்கணும்னு உங்களுக்கு தோணல? காலையில 9 மணிக்கு ஆபீஸ்க்கு போயிட்டு 6 மணிக்கு வீட்டுக்கு வந்தா போதும் நினைக்காதீங்க சார். இந்த சமுதாயத்துக்கு நம்மளால என்ன நல்லது பண்ண முடியுமோ அதை நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கணும் சார்.
இந்த போஸ்டர் எத்தனை நாளா ஒட்டி இருக்குன்னு சொன்னீங்க?
கிட்டத்தட்ட 1 வீக், ஒரு வாரமா ஒட்டி இருக்கு.
ஒரு வாரமா இங்க இவ்வளவு கூட்டம் இருந்துச்சா?
இல்லையே, இன்னைக்கு மட்டும் இவ்வளவு கூட்டம்?
போஸ்டர்ல இருக்கிற ஆபாசத்தை விட நீங்க போட்டிருக்க ட்ரெஸ்ல தான் ஆபாசம் அதிகமா இருக்கு. அதை பார்க்கத்தான் இவ்வளவு கூட்டம்.
வாட்? இது ஆபாசமா? ஹலோ, இது ஃபேஷன்.
அந்த போஸ்டரோட ஆரம்பமே இதுதான்.
நீங்க சமூக சேவை பண்ணலனாலும் அட்லீஸ்ட் பண்ற எங்களையாவது என்கரேஜ் பண்ணுங்க சார்.
நான் என்கரேஜ் பண்றேமா? நான் யார் தெரியுமா? நான் அகில உலக சகிலா ரசிக மன்ற தலைவர். நான் சொல்றேன், ஏறி நல்லா மெதுவாழி.
இதை முடிச்சிட்டு நம்ம ஏரியாவுக்கு வாங்கம்மா.
Thanks. Okay uncle.
நகரே நகரே, வழிய விடுங்க, நகருங்க. என்ன இங்க கூட்டம்? ஏமா போஸ்ட் அழிக்கணும்னா எங்ககிட்ட சொல்லக்கூடாதா? எல்லாம் கிளியர் பண்ணுங்க. இறங்கு இறங்கு இறங்குமா.
நான் அப்பயே சொன்னேம்மா, ஏணிலேருந்து கீழே விழுந்து பல்லு கில்லு போச்சுன்னா எவன் கட்டிப்பான் அவளை?
போயோ சொட்ட.